வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king தமிழ், நான் உங்கள் ரஹ்மான். இன்றைக்கி நம்ம CM Punk வந்து மணி இன் த பேங்கோடைய குவாலிஃபையை பற்றி ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் பேசினார். ஸோ நான் பேசும்போது அடிஷ்னலாக அவர் சொன்ன விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சில இமேஜையும் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். அப்படி போட்டால் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, இது பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. CM Punk வந்த உடனே பார்த்தீங்கன்னா, ஒக்கலாமா சிட்டி உங்கள் எல்லாரையுமே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த இடத்துல உங்கள் எல்லாருமே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? நீங்கள் எல்லாருமே ரொம்ப பூஸ்டடாக எனர்ஜிஃபுல்லாக இருக்கிறீங்க. உங்கள் எல்லாரையும் இந்த இடத்துல பார்க்கும்போது நானும் அந்த அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆர்-ட்ரூத் WWEல சமீபத்தில் ரிலீஸ் ஆனார், உங்களுக்கு தெரியும். அதனால் ஃபேன்ஸ் எல்லாருமே we want Truth resigning Truth, எங்களுக்கு ஆர்-ட்ரூத் வேணும், ஆர்-ட்ரூத்தை ரீசைனிங் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரே சத்தம். பல பேர் கட் அவுட்டை தூக்கிட்டு நிற்கிறானுங்க ஆர்ட்ரூத்துக்காக. CM Punk மழுப்பதுக்காக பல விஷயங்கள் ட்ரை பண்ணாலும் முடியலை. ஸோ அதனால் அவர் பாக்கு விட்டுட்டார். இப்போ ரசிகர்கள் முன்னாடி சொல்கிறாரு, நான் இன்றைக்கி வந்து மணி இன் த பேங்கோடைய குவாலிஃபை மேட்ச்சில் இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மணி இன் த பேங்க் குவாலிஃபைல சித்ரலான் செலக்டாக இருக்கான், அது எனக்கு நல்லாவே தெரியும். அவனை வின் பண்ண வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இந்த மணி இன் த பேங்க் எனக்கு தேவை அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி இந்த மணி இன் த பேங்கில் பங்கேற்றிருக்கிறேன். இந்த மணி இன் த பேங்க் லேடர் மேட்ச் எனக்கு ரொம்பவே முக்கியமானது. குறிப்பாக நான் இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு CM Punk தன்னுடைய பாஸ்ட்டை பற்றி பேச ஆரம்பிக்கார். இதுக்கு முன்னாடி நான் 2 முறை மணி இன் த பேங்கை வின் பண்ணியிருக்கிறேன். ஒரு முறை அல்ல, 2 முறை. அந்த 2 முறையும் நான் சக்ஸஸ்ஃபுல்லி என்னுடைய சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ணி நான் சாம்பியன் ஆயிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி முன் அனுபவம் உள்ள ஒரு நபர் தான் நான். 2 தடவை மணி இன் த பேங்கை வின் பண்ணியிருக்கிறேன். அதுவும் லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் கிட்ட நான் கேஷிங் பண்ணி சாம்பியனாக இருக்கிறேன். அஃப்கோர்ஸ் நான் வந்து மணி இன் த பேங்க் மூலியமாக 2 முறை சாம்பியன் அப்படிங்கிறத விட 2 முறை சரியான தேர்வு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி CM Punk தன்னை பற்றி பேசுகிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்கில் வின் பண்ணதுக்கப்புறமா என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத சொல்கிறார். நான் மணி இன் த பேங்கை வெற்றி பெற்றதுக்கப்புறமா என்னுடைய முதல் பிளானிங் கேஷிங்காக தான் இருக்கும். நான் யாரை தேர்ந்தெடுப்பேன்? ரா சைடு பார்த்தோன்னா ஜே ஊசோ, என்னுடைய நெருங்கிய நண்பன். இப்போ மணி இன் த பேங்கை நான் வச்சுருந்தாலும் அவன் சாம்பியனாக இருந்தாலும் நான் வந்து எதை நோக்கி பார்ப்பேன்னா, எனக்கு மணி இன் த பேங்க் மூலியமாக சாம்பியன்ஷிப் தேவை, நான் சாம்பியன்ஷிப்பை மட்டும் தான் பார்ப்பேன். சாரி ஜே, நான் இதில் ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் பார்க்க மாட்டேன், உனக்கு விட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன். மணி இன் த பேங்க் என் கையில் கிடச்சுன்னா நான் கேஷிங் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ஜான் சீனா மாதிரி நான் சோலெல்லாம் விற்று ராக்கு கூட சேர்ந்தெல்லாம் மணி இன் த பேங்கெல்லாம் வின் பண்ண மாட்டாங்க. எனக்கு அந்த தேவை இல்லை, அந்த தேவை இதுக்கப்புறமாவும் ஏற்படாது. அதனால் அந்த கேடு கெட்டவங்கிட்ட நான் வந்து சாம்பியன்ஷிப்பை பிடுங்குவேன். மேக்ஸிமம் நான் மணி இந்த பேங்கை வின் பண்ணால் ஜான் சீனா கிட்ட போகலாம், பழைய ரிவலரியை நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் ரசிகர்கள் மத்தியில் பேச ஆரம்பிக்கிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மெயின் இவெண்ட்டில் வந்து நான் எல்கிராண்டா அமெரிக்கானோ ஏஜே ஸ்டைல் சொல்லிட்டு ரெண்டு திறமைசாலிகள் கூட சண்டை போட போகிறேன். அந்த இரண்டு திறமைசாலிகளையும் வீழ்த்தி நான் இன்னைக்கு மணி இந்த பேங்கை வெற்றி பெறுவேன். இந்த மணி இந்த பேங்கை வெற்றியை ஒக்லாஹோமா சிட்டி உங்களுக்கு நான் வந்து இதை வந்து சமர்ப்பிப்பேன். மணி இந்த பேங்கோடைய குவாலிஃபைல இன்றைக்கி நான் மெயின் இவெண்ட்டில் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அண்ணன் தான் டைம் அந்த டைமில் சாமி ஜெயின் வர்றாரு. சாமி ஜெயின் பேசுனது முக்கியம் இல்லை, பட் ஆனால் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் பார்ப்போம். நானும் மணி இந்த பேங்க் குவாலிஃபைல இருந்தேன்ப்பா, பிரான் பிரேக்கர் அவங்களாம் சேர்ந்து என்னை துவக்க வச்சுட்டாங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நான் இன்றைக்கி ஒரு மேட்ச் விளையாடுறேன். செத்துலான்னு செக்காரத்தை கொண்டு மணி இந்த பேங்கை வின் பண்ணிடக்கூடாது. அப்படி வின் பண்ணிட்டான் ராவுடைய தலையெழுத்து எப்படின்னு உனக்கு தெரியும்ல, அதனால் அவன் வின் பண்ணாமல் பார்த்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. சரி, மெயின் ஈவெண்ட்டை பார்த்தா தெரியும் சிஎம் பாங் வெற்றி பெறாரா இல்லையா என்று.